ஸ்ரீ விஜய் வித்யாலயா மகளிர் கல்லூரியில் எந்திர கற்றல் நுட்பங்களை பயன்படுத்தி AI மாதிரிகளை உருவாக்குதல் கருத்தரங்கு. ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணினித்துறை மற்றும் கணிப்பொறி பயன்பாட்டியல் துறையின் சார்பாக எந்திர கற்றல் நுட்பங்களை பயன்படுத்தி பெரிய தரவுகளிலிருந்து AI மாதிரிகளை உருவாக்குதல் கருத்தரங்க நிகழ்வு 12.9.2025 அன்று நடைபெற்றது. முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடி குத்துவிளக்கு ஏற்றி விழா இனிதே தொடங்கப்பட்டது. மூன்றாம் ஆண்டு கணிப்பொறி துறையின் மாணவி சி. ஜெய்சக்தி அனைவரையும் வரவேற்று பேசினார். கல்லூரியின் நிர்வாக அலுவலர் திரு க. விக்ரமன் அவர்கள் எந்திர கற்றல் நுட்பங்களையும் அதனை கற்றுக்கொண்டால் வேலை வாய்ப்பு குறித்தும் அதன் நன்மைகள் பற்றி வாழ்த்தி உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் க. பாலசுந்தரம் அவர்கள் AI மாதிரிகளை உருவாக்குதல் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் விளக்கி கூறி வாழ்த்துரை வழங்கினார்.
இதுதான் ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்குள்ள டிஃபரன்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதை அனலைசஸ் பண்ணல. அதே மாதிரி நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு AI technology இல்லை. அதே செகண்ட் லெவல் போகும்போது அந்த AI technology use பண்ணி நம்ம என்ன பண்ணோம்? வேர்ல்டுக்கு ப்ரூவ் பண்ணோம். ப்ரூவ் பண்ணோமா இல்லையா? இன்னைக்கு அந்த நீடட் வந்து ஸ்கில் நீடட் வந்து அதிகம். அது டெக்னாலஜி ஓரியன்டாக இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு செஷன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் சார்கிட்ட மார்னிங் வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது எனக்கே ஒரு என்ன இருக்குது, ஆக்சுவலாக நானும் வந்து ஒரு கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்கிங்கில் தான் நான் டாக்டரேட்டு. பட் எனக்கே வந்து என்ன இருக்குது, இன்னும் நிறைய லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து அவர்கிட்ட ஒரு 1 ஹவர் டிஸ்கஷன்லேயே இன்னும் நம்ம வந்து அட்வான்ஸ்டாக அந்த நெட்ஒர்க்கிங்கில் வந்து ரிசர்ச் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணிச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட டிஸ்கஷன் இருந்தது, அவரோட வே ஆஃப் அப்ரோச்சு ரிமைனிங். அதாவது இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஓப்பனாக கேட்டார், நம்ம ஸ்டூடெண்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க நீங்கள், உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க, நான் கரெக்டாக அதுவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏன்னா இந்த அளவுக்கு நான் எந்த சீஃப் கெஸ்ட்டும் நான் பார்க்கல. என்ன வருவாங்க, பட் அவங்களுக்கு தேவை ஒரு 3 ஹவர் 4 ஹவர் இருக்கும், ஒரு மாடியூல் இருக்கும், அந்த மாடியூலை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம லொக்காலிட்டிக்கு இங்கே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து நான் ஈவினிங் போகும்போது ஃபீட்பேக் கொடுக்குறேன்றது வந்து ஒரு பெரிய வந்து என்ன இருக்குது, நம்ம தான் வந்து we are கிஃப்டடுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சார் சீஃப் கெஸ்ட்டுக்கு வந்து எங்கள் இன்ஸ்டிடியூஷன் சார்பாக thank you sir. ஏன்னா நீங்கள் இந்த செஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா யூஸ் பண்ணிக்காங்க. அதே மாதிரி நாங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்கோம் சார்கிட்ட, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ரூரல் பேக்ரவுண்ட்லேருந்து வராங்க. அவங்களுக்கு வந்து எப்படி வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன ஸ்கில்லை வந்து நாங்கள் லேர்ன் பண்ணிக்கணும், அதே மாதிரி சிடிஎஸ் மாதிரி கம்பெனியில் எப்படி பிளேஸ் ஆகணும், அதோட ப்ராசஸிங் என்ன அப்படின்றதும் நாங்கள் கேட்டிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவல் என்ன இருக்கும், இங்கே ஈவன் ஃபஸ்ட் இயராக இருந்தால் இந்த ரிமைனிங் 2.5 இயர்ஸ் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். செகண்ட் இயராக இருந்தால் 1.5 இயர்ஸ் லேர்ன் பண்ணிக்கலாம். தேர்ட் இயராக இருந்தால் இன்னும் 6 மந்த் இருக்குது. அந்த 6 மந்த்தில் டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கண்டிப்பாக we are create பண்ணி கொடுத்துருவோம். கிரியேட் பண்ணி கொடுத்தா போவீங்களா? Thank you, all the best.
இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் டீன் மற்றும் கணினித்துறை தலைவர் முனைவர் து. மருதநாயகம் அவர்கள் இன்றைய காலகட்டத்தில் எந்திர கற்றல் போன்ற நுட்பங்களை பயன்படுத்தி தரவுகளை பகுப்பாய்வு செய்து பல்வேறு துறைகளில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை கூறி வாழ்த்துரை வழங்கினார். மற்றும் கணிப்பொறி பயன்பாட்டியல் துறை தலைவர் திரு வே. வேலுமணி அவர்கள் எந்திர கற்றல் நன்மைகள் பற்றி விளக்கம் அளித்தார். மேலும் நமது கல்லூரியின் சிறப்பு விருந்தினர் முனைவர் திரு ஜோயல் பிரின்ஸ் அவர்கள் எந்திர கற்றல் நுட்பங்களை பயன்படுத்தி பெரிய தரவுகளிலிருந்து AI மாதிரிகளை உருவாக்குதல், அதன் முக்கியத்துவம் பற்றியும் அதன் பயன்பாடுகள் இருக்கும் துறைகள் குறித்தும் அதன் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்பு குறித்தும் செய்முறை விளக்கம் அளித்தார்.
Right? So to make one session, it's not so easy as you think. They need to find the profile, they need to shortlist the profile, they need to get back to your college, and they need to arrange you all, they need to feed me food, many things, right? You will not know. So we are just busy with some other things. So in this inauguration, I just want to say a very important thing on 2 P's for life. 2 P's, right? Alphabet P. Every student who are sitting here and every staff who are sitting here, we are traveling in this P. We are very much overwhelmed, exhausted. One P refers for pressure and another P refers for pleasure. Pressure, pleasure. Okay, so I want to make things more interesting. See, I don't want to start up with AI technique or ML technique. First, we need to understand what is pressure. So if I see colleges, I go meet students, right? So after colleges, after my session, I'll call one or two students who are close.
மாணவியர்கள், இந்த கருத்தரங்க நிகழ்ச்சி எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது, இத்தகைய வாய்ப்பு கிடைத்தது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் ஆர்வமுடன் கூறினர்.
Hello everyone, I am MS Man pursuing second MSc Computer Science from PG and Research Department of Computer Science. Our department organizes a state level seminar on the topic of building AI model from big data using machine learning techniques. Our chief guest was Mr. Joel Prince, MCA PGDMA at Test Lead Cognizant Technology Solutions, Coimbatore. The session was very useful to us to create to how to use the machine learning techniques and big data, and also how to build the AI models. It was very useful and creative. It will help our future, and we can able to place all the companies with the use of the session. Thank you all.
Good morning everyone. I am Deepthi Sri from BSc Computer Science Department. I am really happy to invite our chief guest, and our chief guest name was Mr. Joel Prince. He was guiding us building AI model from big data using machine learning techniques. This was very useful us, and this model gives how to extract the valuable insights, problem solving techniques, and machine learning techniques was helped whether AI using to predict that weather, time, and it helps our total life for future. Thank you giving this opportunity. Thank you everyone.
Good morning. My name is B. Sharanya. I'm from first year BSc AI and DS. It's a national level seminar about building AI model using machine learning. It's a great opportunity. The Joy Prince sir guide us and who teach us very easily to learn about the machine learning. Thank you, sir.
Good morning to everyone. First of all, I am happy to inform you that today program successfully is going on. The title is Building AI Models Using Big Data, Applying Machine Learning Techniques. Our chief guest name is Joel Prince, came from CTS Coimbatore. Actually, this is the fifth program for our PG and Research Department of Computer Science as well as BCA department. Successfully running for this program. Our students maximum participated 600 students from first BCA, second BCA, third BCA, first BSc AI and DS, and also first BSc Computer Science, second BSc Computer Science, third year Computer Science, first MSc Computer Science, second MSc Computer Science, and also first BSc Cyber Security. So everybody very involved manner to participate this event. So I want to thank our management, our chairman sir, Thiru DNC Manivannan, and also our vice chairman sir, Thiru Deepak sir, and also extend my thanks to our administrative officer, Thiru K. Vikraman sir, and my beloved principal sir, Thiru K. Balasundaram, to give the opportunity for us to conduct for this wonderful state level seminar to successfully run for this event. Definitely it was useful for our students, learn more things, and definitely in future placed for those students in various MNC companies.
And also completed this session 3 o'clock, from 10 o'clock to 3 o'clock, first students session, and also another session 3 o'clock to 4:30, faculty development, technically faculty development for AI experts. So both sessions conducted by Joel Prince sir. He was a zonal head, South Zone head from CDS company, Coimbatore. So thank to everyone, those who are behind the screen to successfully running for this event. Thank you one and all.
முன்னதாக முதுகலை கணினித்துறையின் மாணவி மா அஸ்மா சிறப்பு விருந்தினரையும் அவரது சாதனைகளையும் எடுத்துரைத்தார். கே சஃபினா மற்றும் கே கனிமொழி மாணவிகள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினர். மாணவி மதுஸ்ரீ நன்றி உரை வழங்கினார். பிறகு நடைபெற்ற எந்திர கற்றல் கருத்தரங்க நிகழ்வு நாட்டுப்பண் கூறி இனிதே நிறைவு பெற்றது.